ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to my channel. இந்த பொதுவாக ஒன்று சொல்வார்கள், இந்த அரசியல் என்பது ஒரு சாக்கடை என்று சொல்வார்கள். அதற்கு காரணம் வந்து சொல்லப்படுகிறது, அதாவது இந்த அரசியல் கட்சி இந்த தேர்தலிலே வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவு, அந்த கட்சியோடு ஆதரவு வைத்து அந்த கட்சி தான் நினைத்ததை வந்து செய்யாவிட்டால் அந்த கட்சியை சார்ந்த நபர் வந்து அடுத்த தேர்தலிலே வந்து வேறொரு கட்சியோடு வந்து கூட்டு சேர்வார். இதற்காகத்தான் இந்த அரசியல் ஒரு சாக்கடை என்று பலர் சொல்கின்றார்கள். இந்த மக்கள் ஓரளவுக்கு வந்து அந்த அரசியல் என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அதனால இந்த அரசியலில் இருக்கின்ற நபர்கள் வந்து மாறி மாறி வேறு வேறு கட்சிகளோடு வந்து கூட்டு சேர்கின்றார்கள். இந்த ஆட்சியாளர் கூட்டு சேர்ந்தால் தான் நினைத்ததை வந்து மக்களுக்கு செய்து கொடுக்கலாம், இல்லை என்று சொன்னால் அது தொடர்ச்சியாக அரசியலில் இருக்க முடியாது. அதனாலே தான் மாறி மாறி இந்த அரசியல்வாதிகள் வந்து வேறு நபர்களோடு காலாகாலமாக வந்து கூட்டு சேர்கிறார்கள். அதனாலே தான் மக்கள் வந்து இந்த அரசியல் என்பது ஒரு சாக்கடை என்று சொல்வார்கள். அந்த விடயம் வந்து தற்பொழுது வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து இருக்கிற மக்களுக்கு வந்து விளங்கி இருக்கிறது. அதாவது அரசியல் என்பது ஒரு சாக்கடை. அதாவது எதற்கு இதை நான் சொல்கின்றேன்னு சொன்னால், இந்த அண்மை நாட்களிலே வந்து இந்த அர்ச்சுனா டாக்டர் தொடர்பாகவும் சாவகச்சேரி மருத்துவமனையிலே நடந்த ஊழல்கள் தொடர்பாக வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்பட்டது. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியது. இந்த மருத்துவத்துறை மட்டுமல்லாமல் இந்த சுகாதாரத்துறை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மக்களிடையே வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியது. அதற்கு காரணம் இந்த மருத்துவத்துறையிலே நடந்த ஊழல்களை வந்து இந்த அர்ச்சுனா டாக்டர் வந்து வெளிப்படுத்தினார். இந்த விடயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறின பிறகு இந்த இந்த யாழ் போதனா வைத்தியசாலைக்கு இந்த சுகாதார அமைச்சர் வந்து வருகை தந்தார். சுகாதார அமைச்சர் வந்து பல நடவடிக்கைகளை வந்து முன்னெடுத்து நேரடியாக சென்று இந்த நடவடிக்கைகளை எல்லாத்தையுமே வந்து கண்காணித்தார். ஆனாலும் அதெல்லாமே வந்து மூடி மறைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த வடக்கு மாகாண சபையிலே வந்து இந்த மக்களிடம் வந்து கருத்து கேட்பதற்காக இந்த சுகாதார அமைச்சர் அவர் அவரோடு வந்த குழுவினர்கள் வந்து வடக்கு மாகாண சபையிலே வந்து மக்கள் சந்திப்புகளை வந்து நடத்தினார். அது மக்கள் சந்திப்பிலே வந்து அரசியல்வாதிகள் வந்து கலந்து கொண்டார்கள். மிக முக்கியமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் கட்சிகளுடைய மக்கள் பிரதிநிதிகள் வந்து கலந்து கொண்டார்கள். ஸ்ரீதரன், சித்தார்த்தன், அதே போல் சார்ல்ஸ் நிர்மலதான், இப்படி இந்த தமிழ் மக்களை வந்து யார் யார் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்களோ, தமிழ் மக்கள் வந்து யாரை வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினார்களோ அந்த மக்கள் பிரதிநிதிகளும் வந்து அந்த சுகாதார அமைச்சர் கலந்து கொண்ட மக்கள் சந்திப்பிலே வந்து அவர்களுமே வந்து கலந்து கொண்டார்கள். அவர்களும் வந்து தங்களுடைய விடயங்களை வந்து சொன்னார்கள். அதாவது தங்களுடைய கட்சி தங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து அதிலே வந்து சொன்னார்கள். ஆனாலும் மிக முக்கியமாக இந்த அர்ச்சனா டாக்டர் வெளிப்படுத்தின விடயங்கள், அர்ச்சனா டாக்டர் ஏன் இதனை வெளிப்படுத்தினார், எதற்காக இதை வெளிக்கொணர்ந்தார், எப்படி இந்த ஊழல்கள் நடக்கின்றது, இப்படியான பல விடயங்களை வந்து அர்ச்சனா டாக்டர் அவர்கள் வந்து முன்வைத்தார். அவர் பொது வழியிலே இப்படியான விடயங்களை வந்து அம்பல, ஆனால் அதை எதையுமே வந்து இந்த அரசியல்வாதிகள், அதாவது தமிழ் மக்கள் வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பின அரசியல்வாதிகள் அதை எதையுமே வந்து பேசவில்லை.
உண்மையும் அதான், அவர்கள் அதை எதையுமே வந்து அதாவது சுகாதார அமைச்சருக்கு விளங்கும்படி அவர்கள் வந்து சொல்லவில்லை என்பதுதான் அர்ச்சுனா டாக்டருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. அதே போல் பல பேருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. அது சுகாதார அமைச்சர் வந்து எதற்காக வந்திருக்கிறார், அவர் வந்து இந்த சுகாதாரத்துறையில் நடந்த ஊழல்கள் இது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக போய் கொண்டிருக்கிறது. அதற்காக நேரடியாக அவர் வந்து கள ஆய்வுகளை வந்து மேற்கொண்டார். ஆனால் இதனை முன்னிறுத்தாமல் இந்த ஊழல் செய்தவர்களை காட்டி கொடுக்காமல் இந்த ஊழல் செய்தவர்களுக்கு ஆதரவாகவும் இந்த ஊழல்வாதிகளை வந்து தக்க வைத்துக் கொள்ளணும் அவர்களுக்கு ஆதரவாகவும் தான் இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதியினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து செயற்பட்டிருக்கிறார்கள் என்பது அர்ச்சுனா டாக்டருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. உண்மையும் அதுதான். அங்கஜன் ராமநாதன் என்றாலும் சரி, இந்த சித்தார்த்தன் என்றாலும் சரி, ஸ்ரீதரன் என்றாலும் சரி, அல்லது அதிலே கலந்து கொண்ட இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்றாலும் சரி, உண்மையிலே அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாகவும் இல்லை. சாவகச்சேரி மருத்துவமனையிலே நடந்த ஊழல்கள் பற்றி தெரியப்படுத்தவும் இல்லை, ஊழல்களை கதைக்கவும் அவர்கள் வந்து முன்வரவில்லை என்று சொல்லலாம். அவர்கள் வந்து மேலோட்டமாக ஓ இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, இதனை வந்து விசாரிப்போம், அந்த தண்டனை வந்து வழங்கப்பட வேண்டும் என்ற மாதிரி அந்த கூட்டத்திலே இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் வந்து இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி என்ற மாதிரி அவர்களுடைய நடவடிக்கை வந்து இருந்துவிட்டது. அது காரணம் இருக்கிற இந்த மருத்துவ மாபியாக்கள், மருத்துவ மாபியாக்களுடைய கூலிகளாக இந்த அரசியல் கட்சிகளுடைய மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். அதனால தான் அவர்கள் வந்து இது தொடர்பாக வந்து மிக ஆணித்தனமாகவும் சீரியஸாகவும் பேசவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதே போல் இந்த மருத்துவ மாபியாக்களோடு வந்து இந்த அரசியல் கட்சி பிரதிநிதிகள், தமிழ் மக்களுடைய பிரதிகள் வந்து தொடர்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மருத்துவமனை நடந்த ஊழல்கள் தொடர்பாகவோ அல்லது மருத்துவத்துறையில் நடக்கின்ற ஊழல்கள் தொடர்பாகவோ பேசினால் அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகளுக்கு பிரச்சனையாக இருக்கும். இப்படி பல்வேறுபட்ட காரணங்களுக்காக அந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் வந்து இந்த சாவகச்சேரி மருத்துவமனையில் நடந்த ஊழல்கள், அர்ச்சுனா டாக்டர் வந்து முன்வைத்த ஊழல்கள் தொடர்பாக மீட்டிங்கிலே கலந்து கொண்ட தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் வந்து பேசவில்லை. இதற்கு எல்லாத்துக்குமே வந்து அரசியல் காரணங்கள் இருக்கிறது, மாபியாக்களுடைய தலையீடு எல்லாம் இருக்கிறது. இது எல்லாத்தையுமே தாண்டி மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்குதுன்னு சொல்லலாம் இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு எதிராக. எப்படி சொன்னால் இந்த இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுகிறது. ஒருவேளை இந்த பொது வேட்பாளராக மக்கள் வந்து இந்த அர்ச்சுனாவை கொண்டு வந்து விட்டால் இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகிற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு வாக்கில்லாமல் போகலாம், அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாக போகலாம். புலம்பெயர் தேசத்து மக்களோடு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்கி, அதாவது ஒரு இந்த தமிழ் முஸ்லீம் சிங்களம் என்றில்லாமல் பொதுவாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஒருமித்த நாட்டுக்குள்ளே நாங்கள் வந்து இலங்கையர் என்ற கட்டமைப்பை வந்து உருவாக்கி சிங்கள மக்களோடு சேர்ந்து வேலை செய்வதற்காக தான் தயார், அதற்காக தான் வந்து புலம்பெயர் தேசத்து மக்களோடு பேச தயார் என்று சொல்லி இந்த அர்ச்சுனா டாக்டர் சொன்னார். ஒருவேளை இதுவும் வெற்றிகரமாக அர்ச்சுனா டாக்டராலே வந்து முன்னெடுக்கப்பட்டு அதுவும் சக்சஸாக வந்தால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து யாருக்கு ஏற்படும்னு சொன்னால் இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் ஒன்று சொல்லப்படுகின்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வந்து ஏற்படும். இப்படியான நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த அர்ச்சுனா டாக்டர் வந்து செய்தார்னு சொன்னால் ஒட்டுமொத்தமாக மக்கள் வந்து அர்ச்சுனா டாக்டருக்கு பின்னால் போவார். அர்ச்சுனா டாக்டர் வந்து இப்படியாக தனக்கு பின்னால் எவ்வளவு ஒரு மக்கள் கூட்டம் பெறுகின்றது, இதை வைத்து அவர் வந்து அரசியல் செய்யக்கூடும். ஒருவேளை அர்ச்சுனா டாக்டரும் தானாக முன்வந்து அல்லது காலத்தினுடைய கட்டாயத்திலே வந்து அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தாலோ அல்லது ஒரு அரசியல் கட்சியோடு சேர்ந்து செயற்பட்டாலோ அவருக்கு பின்னாலே சார்ந்திருக்கிற மக்கள் வந்து அவர்கள் அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள். அதனாலேயும் இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது. அதே போல் இந்த புலம்பெயர் தேசத்து மக்களும் வந்து இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாக வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை புலம்பெயர் தேசத்து மக்களும் இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு பின்னாலே சென்று விட்டால் இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த தமிழ் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த வடக்கு கிழக்கிலே வந்து காலாகாலமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் மக்களுடைய வாக்கை பெற்று தமிழ் மக்களுக்கு அது செய்கின்றோம் இது செய்கின்றோம் என்று சொல்லி காலாகாலமாக வந்து வாக்கு பிச்சை எடுக்கின்ற தமிழ் மக்கள் பிரதிநிதிகளுக்கு எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். மொத்தமாக தமிழ் மக்கள் பிரதிநிதியுடைய அரசியலே வந்து கேள்விக்குறியாகும். இப்படியான பல காரணங்களுக்காகத்தான் இந்த வடக்கு மாகாண சபையில் நடந்த கூட்டத்திலே வந்து இந்த தமிழ் மக்கள் சார்ந்திருக்கிற மக்கள் பிரதிநிதிகள் வந்து அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாகவும் பேசவில்லை, சாவகச்சேரி மருத்துவமனையில் நடந்த ஊழல்கள் தொடர்பாகவும் பேசவில்லை. அதேபோல் இந்த மருத்துவத்துறையில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு மாபியாக்கள், மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தில் இருக்கிற நபர்களை எதிர்த்தும் இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் வந்து குரல் கொடுக்காதற்கும் அவர்கள் தொடர்பாக பேசாதற்கும் முழுக்க முழுக்க காரணம் இதற்கு ஆதரவாக நாங்கள் வந்து இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாக அல்லது சாவகச்சேரி மருத்துவமனையில் நடந்த விடயங்கள் தொடர்பாக அதனை விசாரிக்கப்பட வேண்டும் என்று ஆதரவாக தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் கருத்து கூறினாலோ அதனாலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். மேலும் மேலும் இந்த அர்ச்சுனா டாக்டரை தான் நாங்கள் வந்து வளர்த்து விட வேணும். இந்த அர்ச்சுனா டாக்டர் வந்து வளர்ந்தால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும். இதனால் ஒட்டுமொத்தமாக இந்த எதிர்காலத்திலே வந்து தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய அரசியலை வந்து ஒரு கேள்விக்குறியாகும் என்ற காரணத்துக்காக மட்டும்தான் இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாக இந்த தமிழ் அரசியல்வாதிகள் வந்து பேசவில்லை. ஒட்டுமொத்தமாக இந்த அர்ச்சுனா டாக்டரை வந்து புறக்கணித்தால் இத்தோடு அர்ச்சுனா டாக்டரை வந்து மக்களும் மறந்து விடுவார்கள். அர்ச்சுனா டாக்டரை வந்து ஒட்டுமொத்தமாக துரத்தி அடிக்க வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் திட்டமிட்டு இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாகவும் குரல் கொடுக்காமல் இருப்பதற்கு இந்த ஒரு காரணம்தான். அதாவது டாக்டருக்கு ஆதரவாக பேசினால் மேலும் மேலும் மக்கள் வந்து அர்ச்சுனா டாக்டருக்கு பின்னாலே செல்வார்கள். அதனாலே தங்களுடைய அதாவது தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற அரசியல் கட்சி தலைவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் என்ற காரணத்துக்காகத்தான் இந்த ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியுடைய சேவை வந்து முற்றுமுழுதாக வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகளும் வந்து இந்த அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாக செயற்பட்டார்கள், அவருக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்தார்கள் சொன்னால் இன்றைக்கு இந்த மருத்துவ மாபியாக்கள் வந்து இன்னும் வெளியிலே வந்திருப்பார்கள். அவர்கள் ஊழல்கள் வந்து இன்னும் வெளியிலே வந்திருக்கும். ஒருவேளை இந்த அர்ச்சுனா டாக்டர் சொல்கின்றது சரி, அர்ச்சுனா டாக்டருக்கு ஆதரவாக இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகளும் வந்து செயற்பட்டு ஒட்டுமொத்தமாக அவருக்கு பின்னாலே அவருக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்தார்கள் சொன்னால் இந்த சாவகச்சேரி மருத்துவமனை என்றாலும் சரி, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்றாலும் சரி, ஒட்டுமொத்தமாக இருக்கிற மருத்துவத்துறையிலே வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த மாற்றத்தாலே வந்து முழுக்க முழுக்க மக்கள் தான் வந்து பயன்பெற்றிருப்பார்கள். ஆனால் அதெல்லாமே வந்து திட்டமிட்ட வகையிலே வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை.